Chutty Kids Music.
ஒரு குளிர்காலம். அன்று வானம் கருமேகங்களால் சூழ்ந்து பூமியை பனிப்போர்வையால் போர்த்தியிருந்தது. இந்த சில்லென்ற குளிரில் ஒரு பாம்பு பனியில் விறைத்து உயிர் போய்விடுமோ என்ற பயத்தில் சுருண்டு கிடந்தது. அதன் உடல் அசைவற்று கிட்டத்தட்ட இறந்து போனது போலவே தோன்றியது. அதே சமயம் அந்த பாதையில் இரக்க குணம் கொண்ட ஒரு விவசாயி சென்று கொண்டிருந்தார். வயலுக்குச் செல்ல தன் தோளில் மண்வெட்டியுடன் அவர் நடந்து கொண்டிருந்த போது வழியில் சுருண்டு கிடந்த பாம்பை பார்த்தார். ஐயோ பாவம், இந்த குளிரில் இதற்கு என்ன நேர்ந்ததோ என்று எண்ணி அதன் நிலையை எண்ணி வருந்தினார். பாம்பை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்த விவசாயி மெதுவாக அதனருகில் சென்று கைகளை நீட்டி பயந்தவாறே அதை தூக்கினார். பாம்பை தன் மார்போடு அணைத்து தன் உடல் சூட்டை கொடுத்து அதன் உயிரை காக்க முயன்றார். விவசாயியின் உடல் வெப்பம் பட்டதும் பாம்பு மெல்ல மெல்ல அசைவற்று இருந்த அதன் உடல் மீண்டும் உணர்வு பெறத் தொடங்கியது. சிறிது நேரத்தில் பாம்புக்கு முழுமையாக உணர்வு வந்ததும் அதன் இயல்பு குணம் வெளிப்பட்டது. தன்னை காப்பாற்றிய விவசாயிக்கு நன்றி சொல்வதற்கு பதிலாக அது ஆத்திரத்துடன் அவரை பலமாக கடித்து விட்டது. பாம்பின் நஞ்சு வேகமாக விவசாயியின் உடலில் பரவியது. உயிர் போகும் நிலையில் இருந்த அந்த விவசாயி வலியால் துடித்தவாறே பாம்பை பார்த்து, ஏ நன்றி கெட்ட நாகமே, நான் உன்னை காப்பாற்றியதற்கா இந்த தண்டனை? உன்னுடைய குணம் தெரிந்தும் உனக்கு உதவி செய்தேனே, அதற்கு இது சரியான தண்டனைதான் என்று வருந்திக் கொண்டே தன் உயிரை விட்டான். நீதி: தீயவர்களுக்கு செய்யும் உதவி சில சமயங்களில் தீமையாகவே முடியும்.